முதலீட்டாளர்கள் சந்திப்பை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கிறோம், எவ்வளவு படித்த திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, இங்கே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு சிலபஸ் தாண்டி எப்படியெல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம்னு ப்ரெசன்டேஷன் பண்ணோம். அதை பார்த்து அவங்க தமிழ்நாட்டை பற்றி வியந்து பேசினாங்க. ஜெர்மனி நாட்டில் என்ஆர்டபிள்யூ மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்க மினிஸ்டர் பிரசிடெண்ட்டை சந்திக்க போனப்போ அவங்க கான்வாயில் என்னை அழைத்து கொடுத்த வரவேற்பிலேயே அவங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மீது மதிப்பு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுது. முதலீட்டாளர்கிட்ட பேசும்போது இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் பெண்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறத பெருமையோடு சொன்னாங்க. அதோட அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை கொண்டு போகிறதையும் ஒரு செக்டராக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லா செக்டாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து புதுசாக வளர்ந்து வர துறைகள் மேலேயும் கவனம் செலுத்துறதையும் அவங்க அதிகமாக பாராட்டி பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்காங்க. இந்த மாற்றத்தையும் வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கான தொலைநோக்கு திட்டங்களை தான் இப்போது திராவிட மாடல் அரசில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் போனது பற்றியும் வெளிநாடு வாழ் தமிழர்களை சந்திச்சது பற்றியும் உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
ஆக்ஸ்போர்ட் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான யூனிவர்சிட்டி. அங்கே பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருந்த பேராசிரியர்கள், மாணவர்கள் அவங்களுக்கு முன்னாடி தந்தை பெரியாரோட படத்தை திறந்து வச்சுட்டு ஐயாவை பற்றி பேசினப்போ மெய் சிலுத்துச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருந்துச்சு. ஜெர்மனி மற்றும் லண்டனில் தமிழ்நாட்டை சார்ந்த யாரை சந்தித்தாலும் அவங்க சொன்னது, இடஒதுக்கீட்டில் படித்து முன்னேறி தான் வெளிநாடு வந்திருக்கிறேன், எங்கள் குடும்பத்தில் நான் தான் முதல் தலைமுறை பட்டதாரி, தலைவர் கலைஞர் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணத்தை ரத்து பண்ணது தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி வர காரணம். அரசு பள்ளியில் படித்து இப்போ லண்டனில் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நம்ம திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த ஃபுல் ஸ்காலர்ஷிப்போட இங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல மறக்க முடியாத அனுபவங்கள் கொண்டதாக என்னோட ஐரோப்பிய பயணம் இருந்துச்சு. நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அங்கே உள்ள மக்கள் பொது இடங்களில் எந்த அளவுக்கு செல்ஃப் டிசிப்ளினை கடைப்பிடிக்கிறாங்கன்னு கவனித்தேன். இந்த பொறுப்புணர்ச்சி இங்கேயும் வரணும்னு ஆசைப்பட்றேன்.